200க்கு 1200 மதிப்பெண்ணுக்கு 1195 அல்லது 99 நான் வாங்கிட்டேன். ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன். 850 அல்லது 900 மதிப்பெண் வாங்கி, அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன், ஒரு மாணவி, ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன்.
9 நான் வாங்கிட்டேன். நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவ கல்வி பயில்வதற்கு தகுதியானவன்.
இது எப்படி? 850 அல்லது 900 மதிப்பெண் வாங்கி, அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன், ஒரு மாணவி, ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன்.
இந்த நீட்டு தான் எல்லாத்துக்கும். 9 நான் மாணவன், ஒரு மாணவி, நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவ கல்வி பயில்வதற்கு தகுதியானவன். ஏதாவது பதில் வச்சிருக்கியா? இது எப்படி? நீ எல்லாத்துக்கும் ஒரே நீட்டு தான் எல்லாத்துக்கும்.
850 அல்லது 900 மதிப்பெண் வாங்கி, அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன், ஒரு மாணவி, ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன்.
9 நான் மாணவன், ஒரு மாணவி, நீட்ல தேர்ச்சி பெற்றால் நான் தோத்துட்டேன்னா ஏதாவது பதில் வச்சிருக்கியா? என்னடா பிரச்சனை? இது எப்படி? நீ எல்லா பைத்தியம் நீட்டு தான் பைத்தியக்காரன் கூட ஒரு திருப்பி திருப்பி அதே நீட்ல தேர்ச்சி பெற்றால் நான் தோத்தேன்.
850 அல்லது 900 மதிப்பெண் வாங்கி, அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன், ஒரு மாணவி, ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றேன். முத்துன பைத்தியம் பிரச்சனை இல்ல, அது அது தலையே சொரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அரை பைத்தியங்களால தான் அடுத்தவன் தலையை போய் சொறி. இது பூரா அறமெண்டல். நீங்க ரொம்ப பைத்தியம் முத்துச்சுன்னா அதுவா இருந்துட்டு அதுவா பேசிருக்கோம். அரை பைத்தியம் தான் கடிச்சு வைக்கும், கல்லெடுத்து தெரியும். வெரி இந்த திரும்ப திரும்ப சொல்லும் போல இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்க எவனாவது பாருங்க. ஜிஎஸ்டி பாருங்கள், நான் கேட்கறதுல உங்களுக்கு வச்சு ஜிஎஸ்டி விதிச்சா எதுக்கு விதிச்சா? திருப்பி 200 பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு. ஏன் குறைக்கிற? வேற வேலை இல்லை என்ன உனக்கு? 10 வருஷம் கழிச்சு 200 பொருளுக்கு 5 வட மாநிலங்கள்ல தேர்தல்ல தோக்கடிச்சு போறான்னு பயம். 5 பொருளை உட்காந்து இதுக்கு குறைக்கிறேன் இதுக்கு குறைக்கிறேன், ஏன் குறைக்கிற? பதில் சொல்லு. ஏன்னா வரி சுமை, சுமையான வரியை என்ன இதுக்கு விதிச்ச? பதில் இருக்கா? ஏய் வாடா, நாட்டு குடிகள் சுமக்க முடியாத அளவுக்கு வரி சுமையை விதிக்கிற ஒருவன் சரியான ஆட்சியாளனாடா, அறமெண்டலாடா? யாரா நீங்க? யாரு? பணம் செல்லாது, பணம் செல்லாது, பணம் செல்லாதுன்னா என்ன ஆயிரும்? ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிரும். அப்ப என்ன இதுக்கு ஒவ்வொரு வீட்லையும் ED raid, income tax raid எதுக்கு வருது? இந்த ஊழல் ஒளிஞ்சிரும், லஞ்சம் ஒளிஞ்சிரும். எங்க வருது? எதுக்கு ரைடு போடுற? பணம் செல்லாது, தீவிரவாதம் ஒளிஞ்சிரும். அப்ப புல்வாமா, பகல்காம், நேற்று டெல்லியில கார்ல குண்டு வெடிச்சு கொண்ட, அதுல என்னது தீவிரவாதம் இல்லது, அது பயங்கரவாதம் இல்லை. அப்ப என்ன பக்கவாதம், சுரண்டுவாதமா? என்னடா உங்க பிரச்சனை? என்னடா என்னதான் உங்க பிரச்சனை சொல்லு? எல்லாத்தையும் சகித்துக் கொள்கிற மக்கள். இங்க இருக்கிற பிரச்சனை என்ன? வறுமைக்கு ஒரு அறியாமை, வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அது அறியாமை. அறியாமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது, மறதி. இந்த மூணும் இந்த அரசியல் தலைவனுக்கு முதலீடாயிருது. நேத்து ஒண்ணு பேசுனேன், நேப்பா இது எதுக்குப்பா போட்ட? கேட்கலையே. இது எதுக்கு குறைக்கிற? கேட்கவே இல்லை. இப்ப எதுக்குப்பா இந்த அரசு உதவி பெறும் கல்லூரியை தனியார் பல்கலைக்கழகமா ஏன் மாத்திர? கேட்கல. ஏன்னா அவனுக்கு பொழுது போகல, மாத்தல. இப்ப நம்ம போராட வேண்டியது இருக்கு.
இப்ப இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வரும்போது இந்த அக்டோபர்ல கொண்டு வந்திருக்காப்ல. எங்க நீ நிறைவேற்றி காட்டியிரு பாக்குறேன், காட்டியிரு. நீ கடலுக்குள்ள பேனா சிலை வச்ச கதை தான் அது, வச்சிரு பாப்போம். நீ இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி காட்டு பாப்போம்னு இருக்கனே, கட்டிரு. 8 வழிச்சாலை போட்டு பாப்போம்னே, போட்டுட்டியா? இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டி காட்டுன்னு இருக்கேன். இந்த மகன் இந்த பாரு, இந்த கட்சி நடத்துறது, இந்த தேர்தலில் ஓட்டு வாங்குறது, நாட்டாள்றது இல்ல. நான் என் ஊர்ல ஒரு குலதெய்வம் இருக்கு கற்பனாசாமி அருவாளோட, என் கையில அருவா இல்லைய ஒளிய, நீ என்னைய தாண்டி தான் இந்த நச்சு திட்டம், இந்த கேவலமான இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். நீ சும்மா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியக்கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மாறுதல், உங்களுக்குள்ள மாறுதல்.
இந்த வீடியோல இருக்கிறது
இந்த கேடுகட்ட பணநாயக ஆட்சி முறையை ஒழித்து தூய ஜனநாயகத்தை மலரச் செய்யணுங்கிற ஒரு வெறி, இவங்களை ஒழிக்கணும்டா அப்படின்னு.
நான் எப்படி பேசுறேன் இப்போ ஒரு வீடியோ அமைச்சிருக்கேன், அதை கொஞ்சம் அந்த மானிட்டேஷன்
நீங்க ஆள் மாற்றம், ஆட்சி மாற்றத்துக்கு பாடுபடுறீங்க. இல்லை, அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு பாடுபடணும், ஆட்சி முறை மாற்றத்திற்கு பாடுபடணும். இங்க தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் இருக்கிறது, மக்கள் அரசியல் இல்லை. இங்க செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கிறது, சேவை அரசியல், செயல் அரசியல் இல்லை. இது ரெண்டுக்கும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் 16 இருந்து 1000 ரூபாய் கொடுக்க போகிறோம், ஜனவரி 1 இருந்து விளம்பரம். இது செய்தி அரசியல், இது விளம்பர அரசியல். செயல் அரசியல் அது இல்லை. செயல் அரசியல் என்ன? ஒரு குடும்ப தலைவி 1000 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 30 ரூபாயோட சம்பாரிச்சுக்க முடியாத ஏழ்மை வறுமையில் இருக்காளா? அப்போ எங்க ஆத்தா ஒரு நாளைக்கு களை வெட்டுறவனுக்கு 300 ரூபா கொடுக்குறா. என்னத்துக்கு நீ 30 ரூபா கொடுக்குறா? அப்போ என் தாய்க்கு ஒரு நாளைக்கு 30 ரூபாய் ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது மக்கள் அரசியல். அது சேவை அரசியல், செயல் அரசியல். இதுதான் நாம நிறுவ வேண்டிய அரசியல். இல்லைன்னா நீங்க இருப்பிய, நீங்க போன விட உங்க பிள்ளை வந்து போராடும், அப்ப அவன் பிள்ளை போராடும். அப்ப போராட்டத்தை இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க போகிறீர்களா? இல்ல இதோட முற்று பெற்று நீங்கள் வீதியில நிற்பது போல என் தலைமுறை நிற்க கூடாது என்று ஒரு நிலையை உருவாக்க போகிறீர்களா? இதான் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. இதை விடுங்க, இதை விடுங்க. நீங்க வீட்டுல போய் நிம்மதியா படுங்க, போய் பாடம் நடத்துங்க. எந்த கொம்பம் வந்தாலும் இந்த பல்கலைக்கழகத்தை இந்த தனியார் பல்கலைக்கழகமாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமா மாற்ற முடியாது, மாற்ற மாட்டாரு. நான் சொல்றதுதான் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காப்ல. நான் முதியோர்களை பாதுகாக்க, பெற்றோர்கள் குழந்தைகளால் கைவிடப்பட்டவர் பாதுகாக்க அன்பு சோலைன்னா அன்பு சோலை.
நான் வந்து ஒவ்வொரு கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது. அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பேர் தான் கல்வி. இது வீரத்துறவி விவேகானந்தர் கற்பித்தது. அதுதான் ஐன்ஸ்டீன் சொல்றான். இந்த மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது வாந்தி எடுக்கிற முறையிட அது இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்த பேராற்றல் அதை கொண்டு வரணும். அதான் தனித்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு வச்சிருக்கான். அது இல்லை, மெயின் கரிக்குலர்னு மாத்துவன்றேன். அதை நேற்று என் தம்பி உதயநிதி பேசிருக்காப்புல. இப்ப நான் சொல்றதை பேசுவாங்க. எங்க நீங்க நிறைவேற்றி காட்டிரு பார்ப்போம். தியாகராய கல்லூரியிலே இந்த கல்லூரியில அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களா மாத்துங்க பார்ப்போம். அது நடக்காது. நீங்க போட்டு வருந்திக்கிட்டு போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காதீங்க. நிம்மதியா போயிருங்க, நடக்காது. இதையெல்லாம் நடத்த விடுறதுக்காக நாங்க இப்படி திரியிறோம், இவ்வளவு வேலையை வெட்டி விட்டுட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க. அதனால கோரிக்கையை வச்சாச்சு, வலியுறுத்தியாச்சு. இந்த அரசு வந்து என்னது அது பணி மேம்பாடும்
எய்டட் காலேஜ் மட்டும் தரல.
சரி விடுங்க,
அரசாணை 5.
அதேதான் அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு தரலைங்கிறீங்க. கோரிக்கை கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அரசு கல்லூரிகளில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ, அரசு உதவி பெறும் கல்லூரியில் பணியாற்றுகிற பேராசிரியர் பெருமக்களுக்கும் அதே ஊக்கத்தொகையை அதே நிலுவைத் தொகையை கொடுக்க வேண்டும் என்பது பேராசிரியர் பெருமக்களின் கோரிக்கை. அரசாணை அதுதான், அந்த அரசாணையை நிறைவேற்றுங்கன்னு தான். அதாவது நிஜமா உங்க ஆணையை நீங்க நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்றோம். நாங்க ஒன்றும் புதுசாக ஒரு ஆணை பிறப்பிக்கலை. இதனால அதெல்லாம் செய்வாங்க, கவலைப்படாதீங்க. இந்த 2 மாசம்தான் தேர்தல் இருக்குது. ஒற்றை விரலால் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு பெரும் மாறுதலை நம்மளால் செய்ய முடியும். இனிமே வந்து இப்படி முழக்கமிடாம இப்படி கத்தாம நீ ஒற்றை விரலை காட்டி காட்டி முழக்கமிட்டாதான் ஆட்சியாளர்கள் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதனால நீங்க நம்பிக்கையோட இருங்கள். மாணவர் பெருமக்களோ மாணவ பிள்ளைகளோ பேராசிரியர் பெருமக்களோ பாதிக்கப்படுகிற அளவுக்கு ஒன்றை இந்த நிலத்தில் நாம் நடக்க விடப் போவதில்லை. நீங்கள் நிம்மதியாக இந்த கோரிக்கையை முன்வைத்து விட்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கை, உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம் உலக தமிழ் சமூகத்துக்கு, இங்கே உள்ளூரில் இருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தெரிய வரும். ஏன் இதில் என்ன பிரச்சனை, இவங்க எதுக்கு இதை கவனிக்காமல் இருக்காங்க, இந்த பிரச்சனையை அவர்களுக்குள்ள திணிக்கிறார்கள் என்று புரிய வந்துவிடும். இது என்னுடைய பேரன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் தம்பி கோவி செழியன் அவர்கள், உங்களுக்கே தான் நேரடியாக பேசுகிறேன், ஏன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் மறுபரிசீலனை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறதா சொல்றார்கள். பரிசீலனை செய்யாதீர்கள், இந்த திரும்ப பெறுங்கள். உங்களுடைய தலைவர் ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் எப்படி திரும்ப பெற்றார்களோ அப்படி இந்த வரைவை நீங்கள் சட்ட முன்வரவை திரும்ப பெற வேண்டும் என்பது போராடி கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருமக்களின் வாயிலாக நான் முன்வைக்கிற கோரிக்கை. அப்படி இல்லை என்றால் இன்றைக்கு அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். தேர்தல் நேரத்திலே களத்திலே இதை ஒரு முதன்மையான சிக்கலாக, பிரச்சனையாக, மெயின் இஷ்யூவாக வைத்து இதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்போம். முன்னாடி உட்கார்ந்திருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் 200 பேராக இருந்தாலும் அவர்களிடத்திலே கல்வி பயின்ற மாணவ பிள்ளைகள் பல லட்சக்கணக்கானவர்கள் இந்த நாடெங்கிலும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த சட்ட முன்வரைவை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன். எப்பவுமே புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் போராட்டத்தின் வெற்றியும் அதை சொல்லும். உறுதியாக இந்த சட்ட முன்வரைவை திரும்ப பெறுகிறோம் என்கிற அறிக்கை விரைவில் வரும். அப்படி வரவில்லை என்றாலும் இந்த முன்வரைவு அப்படி கிடப்பில் போடப்படும், நிறைவேற்றப்படாது. நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் போராட்டத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் பணிக்கு செல்லுங்கள். இந்த பணியை எங்களிடத்தில் விட்டு செல்லுங்கள். இது எங்களுடைய பொறுப்பு, எங்களுடைய கடமை. நீங்கள் இப்படி நின்று போராடுவதை பார்க்கிற போது என்னுடைய பேராசிரியர் பெருமக்கள் அமர்ந்து போராடுவது போல ஒரு வழியை தருகிறது. அந்த வழியை நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். உங்களுடைய கோரிக்கை மிக நியாயமானது என்பதை முன்மொழிந்து அரசுக்கு இதை வலியுறுத்துகிறேன். இந்த முன்வரைவை இந்த கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு கொடுப்பதை அல்லது தாரை வார்ப்பதை அல்லது பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதை நீங்கள் கைவிட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து அரசுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். உறுதியாக உங்களுடைய போராட்டம் வெல்லும். இவ்வளவு நேரம் நீங்கள் இந்த போராட்டத்தில் ஒருங்கிணைந்து பங்கேற்ற மதிப்புமிக்க பேராசிரியர் பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர்.
கிட்டத்தட்ட 6 மொழிகள் இந்த பட்டியல் பெருமளவிலே தோல்வியை எந்த ஒரு போராட்டத்திலும் தோல்வியை.